வணக்கம் அன்பு நண்பர்களே, தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்பு எவ்வளோ ரூபா கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு எல்லா தரப்புலையும் இருந்துச்சு. தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில தமிழக அரசு இந்த தொகையை வழக்கமாக கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய்க்கு பதிலாக இரண்டாயிரம் ரூபாயா உயர்த்தி கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாயும் கிடைக்கிறப்ப ஜனவரி மாதத்துல குடும்ப அட்டைதாரர்களுக்கு கிடைக்கக்கூடிய தொகை மூவாயிரம் ரூபாய் ஆகும் அப்படிங்கக்கூடிய எதிர்பார்ப்பு பலருக்கும் இருந்துச்சு. ஆனா அதுல திடீர்னு ஒரு அடி விழுந்திருக்கு. இந்த முறை பொங்கலுக்கு அரசு கொடுக்கக்கூடிய பரிசு தொகுப்பு குறித்து மிக முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அந்த அப்டேட்டோட தான் உங்களை நான் சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு அலர்ட் மெசேஜா வரும். தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த சில ஆண்டுகளாகவே பொங்கலுக்கு பரிசு தொகையும் அதே மாதிரி பொங்கல் பரிசு தொகுப்புகளும் வழங்கப்படுறது வழக்கம். அதுல சர்க்கரை, கரும்பு மாதிரியான எல்லா பொருட்களும் இடம்பெறும். ரொம்ப குறிப்பா பொங்கல் அப்படின்னு வந்துட்டாலே தமிழர்களோட மிக முக்கியமான பண்டிகை, தமிழர்களுடைய திருநாள் அப்படின்னு கொண்டாடப்படக்கூடியது. இதற்கான பரிசு தொகையா ஆயிரம் ரூபாய் வழக்கமா தமிழக அரசு கொடுக்கிறது வழக்கம். இந்த நிலையில தான் இன்னும் சில மாதங்கள்ல நாடாளுமன்ற தேர்தல் வருது. ஸோ இந்த தேர்தலில் ஜெயிக்கிறதுக்காக திமுக இதை ஒரு சந்தர்ப்பமா பயன்படுத்தி இந்த முறை பொங்கல் பரிசு தொகுப்பை இரண்டாயிரம் ரூபாயா கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அரசு கூட முதல்ல அதுக்கு தான் திட்டமிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப ஆயிரம் ரூபாய் தான் வழங்கப்படுறதுக்கான சாத்தியக்கூறு தெரியுது. அதுக்கு அரசு தரப்புல என்ன காரணம் சொல்லப்படுதுன்னா, சில மிக முக்கியமான அதிகாரிகள்கிட்ட பேசுறப்ப என்ன சொல்றாங்கன்னா, மிக்ஜாம் புயலால சென்னை கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்துச்சு. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டுன்னு நான்கு மாவட்டங்கள் மிக்ஜாம் புயல்ல கோர தாண்டவத்தால கடுமையா பாதிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த நான்கு மாவட்ட மக்களுக்கும் நிவாரண உதவித்தொகையா பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஆறாயிரம் ரூபாய் தமிழக அரசு அறிவிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பாதிப்பு முடிஞ்ச சில தினங்கள்லயே தென் மாநிலங்கள்ல, தென் மாவட்டங்கள்ல ரொம்ப குறிப்பா திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல பலத்த சேதம் மழையினால ஏற்பட்டுச்சு. கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களும் கடுமையா பாதிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த இதுல கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களுக்கு ஆயிரம் ரூபாயும், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல பெரிய அளவுல பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மூ ஆறாயிரம் ரூபாயும் அரசு உதவித்தொகையாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ தமிழகத்தை பொறுத்தவரை சென்னையில சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு நான்கு மாவட்டங்கள். இங்க தென் மாவட்டங்களை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசின்னு நான்கு மாவட்டங்கள்னு எட்டு மாவட்டங்கள்ல அரசுக்கு திடீர் செலவா சில மாவட்டங்கள்ல ஆயிரம் ரூபாயும் சில மாவட்டங்கள்ல ஆறாயிரம் ரூபாய் வரையுமே செலவாயிருக்கு. ஸோ இதுக்கு மத்தியில மீண்டும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே கொடுத்தோம் அப்படின்னா அரசுக்கு நிதி சுமை ஏற்படும், ரொம்ப பொருளாதார சிக்கல் ஏற்படும். அப்படிங்கிறதுனால இந்த ஆண்டும் வழக்கம் போலவே தேர்தல் வருகிற சில மாதங்களே இருந்தாலும் கூட அரசு ஆயிரம் ரூபாய் தான் பொங்கல் பரிசு தொகுப்பா வழங்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் கசிந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நான் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன். நன்றி, வணக்கம்.